வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். இன்னும் ஒரு ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சி. நீங்கள் பார்க்குறது அச்சரப்பாக்கம் அருகில் ஒரு சிறு மலை மேலே இருக்கின்ற ஒரு மரகத தண்டாயுதபாணி சாமி கோயிலை பார்க்குறீங்க. இந்த கோயிலுக்கு இன்னும் ஒரு பெயர் உண்டு. அந்த பெயர் நடுபழனி அப்படின்னு சொல்கிறாங்க. மிக பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயம் இங்கே இருக்குது. மரகத தண்டாயுதபாணி ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நிர்மாணித்த முத்து குமாரசாமி என்கின்ற சித்தருடைய ஆலயத்தை தான் நின்றுட்டு இருக்க இப்போ நம்ம. இப்போது மக்கள் சார சாரையாக வராங்க. மிக அற்புதமான ஒரு காட்சி பார்க்குறீங்க நீங்கள். நானும் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன். ஆனால் இவ்வளோ ஒரு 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 பிரசித்தி பெற்ற ஒரு முருகன் கோயில் இங்கே இருக்கிறது இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அதுவும் அச்சரப்பாக்கம் பக்கத்தில், அச்சரப்பாக்கத்துலேருந்து என்ன ஒரு பத்து கிலோமீட்டர் கூட இருக்காது, பத்து கிலோமீட்டர் இருக்கலாம், மேபி இருக்கலாம். அதுக்குள்ளே இந்த ஆலயம் இருக்கிறது அப்பேற்பட்ட ஒரு ஒரு சிறப்பு. வாய்ப்பு கிடைச்சா வந்து பாருங்கள். மக்கள் எல்லாம் சார சாரையாக மேலே போகிற காட்சியை பார்க்குறீங்க. இதோ இதான் திருக்கோயிலுடைய முகப்பு. மரகத தண்டாயுதபாணி ஆலயம், நடுபழனி. இந்த கோயிலுக்கு மலை மேலே நடந்து தான் வராங்க மக்கள் எல்லாம். ஆனால் ஒரு சிலர் முடியாமல் இருக்கிறவங்க, வயசானவங்க வர்றதுக்கு காரு இங்கே மேலே வரலாம். ஆனால் அதுக்கு நூறுரூபா டோக்கன் வாங்கணும். அப்படி வந்தால் காரு இங்கே வந்து இங்கே பார்க் பண்ணிவிட்டு நேராக நீங்கள் ஈஸியாக கோயிலுக்கு போகலாம். அப்படி ஒரு வசதி உண்டு இங்கே. அப்படி சில நிறைய பேர் நடந்து தான் நம்ம மலையில் நம்ம மலையில தான் வராங்க. ஆனால் கார் பாதையும் உண்டு, படி பாதையும் உண்டு, ரெண்டு பக்கமும் வரலாம் இங்கே. அற்புதமான ஒரு கோயில், பாலச்சாரி மரகத தண்டாயுதபாணி ஆலயம், நடுபழனி. அச்சரப்பாக்கத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் இருக்குது. வந்தால் வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக வந்து பாருங்கள். நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். இன்னொரு ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியில் பார்க்கலாம். Thank you.